Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான vengaya chutney. இந்த சட்னி இருந்துச்சுன்னா போதும், பிள்ளைங்க ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு இட்லி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு க வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுபடட்டும். நம்ம எப்பொழுதுமே ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே சட்னினா போரிங்கு அப்படிம்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே எண்ணெயிலேயே நல்லா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா விலை மலிவாக கிடைக்கிது. இப்படி கிடைக்கிற நேரம் நம்ம அதிக அளவு உபயோகப்படுத்திட்டா ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது. நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நல்லா கலர் மாறினா போதும், ரொம்ப க வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலர் மாறின உடனே அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கப்பு கணக்கில் பார்த்தீங்கன்னா நான் அரை கப்பு இருந்துச்சு. நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் லேசாக வதக் வறுத்துருவோம்ட்டு அதில் கலந்து கொடுத்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் ஒன்றா கலந்த உடனே ஒரு சின்ன ல நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருங்க. ஆறட்டும். ஆறின உடனே எல்லாத்தையும் தூக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மொதல் கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி கலந்து நல்லா சட்னியை வலுவலுன்னு அரைச்சிருங்க. இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். மிக்சி ஜார் லேசாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தக்காளி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. கடாயை காய வச்சுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே தாளிப்பு கொட்டிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பொழுதுமே பொட்டுக்கடலை, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மாதிரி தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். இது வெங்காயத்தோடு சேர்த்து உங்களுக்கு வேர்க்கடலை சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.